அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை பார்ப்போம் வாங்க. பேனாவும் மேலே இருக்கக்கூடிய அந்த மூடியும் ஒரு நாள் பேசிக்கிச்சான். அவங்க ரெண்டு பேருக்குள் நடந்த சம்பாஷணைகள் இது. பேனா சொல்லிச்சான் மூடி பார்த்து, நீ எதுக்குமே லாய்க்கில்லை, ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு, ஆனால் நீ என் தலை மேலே உட்காந்துட்ருக்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த மூடி நினச்சிச்சான், இந்த பேனாக்கு நம்ம ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேனா விட்டு காணாமல் போய் தொலைஞ்சு போன மாதிரி போயிடுச்சான் கொஞ்ச நேரம். உடனே பேனா எல்லா பக்கம் மூடி தேடிச்சான், எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் ஆக ஆக பேனாவுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த நிப்பிளில் இங்கு காஞ்சு ட்ரை ஆகிட்டு உலர்ந்து போக ஆரம்பிச்சுது. உடனே பேனா யோசிச்சு தான், இப்படி ஆகிறனால நாம் எதுக்குமே பயன்படாமல் போயிடுவோமே, மூடி இருந்தால் நம்ம இந்த மாதிரி காய்ஞ்சு போகாது இல்லையா நம்மளோட இங்கு அப்படின்னு யோசிச்சிருக்கு. அப்புறம் அந்த மூடி உடனே வந்து சொல்லிச்சான் அந்த டைமில், தெரியுதா இப்போது என்னோட அருமை, நான் வேஸ்ட்டுன்னு சொன்னேன்ல, நான் இருந்தால் தான் நீ பயன்படுவ, இல்லைன்னா எதற்குமே நீ பயன்பட மாட்ட அப்படின்னு சொல்லிச்சான். யாரையும் நம்ம சாதாரணமாக குறைவாக எடை போடவே கூடாதுங்க. எல்லாருக்கும் சில தனித்தன்மைகளும் இருக்குது. அதனால் இழிவாகவும் குறைவாகவும் மதிப்பிடக்கூடாது அப்படி இந்த குட்டி கதை வாயில நம்ம தெரிஞ்சுக்கிறது. சிவாயனம். திருச்சிற்றம்பலம்.